அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பார்ப்பு இல்லாத வித்தை லாபம் நன்மை தரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எதிர்பார்ப்பு இல்லாத வித்தை லாபம் நன்மை தரும். இப்போ அந்த அறிவுறுத்தல்லேருந்து தெரிஞ்சிருக்கலாம், லாபம் நன்மை தர்றதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் நீங்கள் எதிர்பார்ப்போட பெரிய அப்பட்டக்கர் மாதிரி பெரிய பேராசையோட ஆய்வுன்னு செஞ்சீங்கன்னா சொதப்பல் வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஏன் இதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். இரண்டு பதினொன்று குடையவனோட சேர்ந்து இருக்கார். உங்களுடைய வித்தை முழுமையாக வெளிப்படும். குரு பார்வையும் பெறுது. உங்கள் லக்னத்துக்கு ஐந்து குடையும் ஐந்து எட்டு குடைய அந்த குரு பார்வை பெறுவதால் உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும் நேரம். ஆனால் அந்த குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறதால தான் எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற. எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கும். அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். அவங்க வித்தை திறமையை ஒரு பெரிய ஆள்தாயா, திறமைக்காரரையா, வித்தைக்காரு அப்படியே வித்தைக்காரர்ப்பா அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல நீடித்த பங்குகள், எதிர்பாராத வெற்றிகள், எதிர்பாராத அந்தஸ்து மரியாதை உயர்வது, எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது, இப்படிலாம் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா சிக்கல். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஐந்து குடையவன் பத்தில் இருக்கிறது சூப்பர். அதற்கு நாலில் ஒரு கோள் இருந்தாக்க நினைத்ததை முடிப்போன்னே சொல்லிடலாம். ஆனால் அதுக்கு நாலில் ஒரு கோளும் இல்லை, அண்ட் ஐந்து குடையவனும் வக்ரம் பெற்று போயிருக்கான். அதனால தான் எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் செய்கிறப்ப தான் உங்களுக்கு லாபம் நன்மை கிடைக்குன்ற. அடுத்து உங்கள் லக்னத்துக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் நாலு ஒன்பது குடையவன் பன்னிரெண்டில் வந்து நீச்சமாகிறார். அப்போ அந்த பூர்வ பாக்கியம் கெடுது. கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி நீங்கள் பொதுவிலேயே கொஞ்சம் திமிரு, ஆணவம், அகங்காரமாக பிஹேவ் பண்ணக்கூடிய ஆள். அதில் நாலாம் இடத்துல சூரியன் இருந்து, ஏன்னா பாவிகள் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக, ஓவர் திமிராக, ஓவராக செயல்பட வைக்கும். ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது, சுபர்கள் கோணத்தில் இருந்தால் நல்லது. இப்போ நாலில் இருக்கிறப்ப நல்லது. இரண்டு பதினொன்று குடையவனோடு சேர்ந்து இருக்கிறதால கொஞ்சம் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திமிரா பொதுவிலேயே சூரியன் அப்படி பண்ணும். அந்த ஆணவம் அகங்காரமாக. இது புதனோட சேர்றப்ப லாப சிந்தனையோட தன லாபங்களுக்காக ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை நம்ம அப்படி ஒரு வித்தக்காரன் திறமைக்காரன்னு பண்ண தோணும். ஆனால் ஏழில் இந்த கண்டகச்சனி இருக்கிறது, ஆறு ஏழு குடையவன் அங்கே இருக்கிறப்ப உங்களுக்கு கீழே உள்ளவர்கள், மற்றவர்கள், சூழல், அது எதிர்பாராத கண்டங்கள் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் லக்னத்துக்கு இரண்டில் கேது இருக்கிறது, எட்டில் ராகு இருக்கிறதும் அதை எதிர்பாராமல் அப்படி முறிவு பிரிவு வர்ற மாதிரி நல்ல பங்குதாரர்களை வேலைக்காரர்களை இழந்து விடுவது போல் உங்கள் பேச்சு இருக்கும். வெடுக்குன்னு பேசி விடுவீங்க. கேதுவோட இயல்பு. கேதுவும் செவ்வாய் போன்று தான் வேலை பார்ப்பார். செவ்வாய்னாலே மோடு முட்டிக்கோள். கேது பார்த்தீங்கன்னா நிழல் செவ்வாய்ங்கிறப்ப வெளியில் தெரியாது, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய்னா அப்படி ஜுவாலை போல் எரியக்கூடிய நெருப்பு. கேதுன்னா கங்கு கனலாக இருக்கும், மேலே சாம்பல் போல், கீழே நெருப்பு இருக்கும், உள்ளுக்குள்ளே எரிமலை போல். அதனால் ரொம்ப சாஃப்டாக பேசுகிற மாதிரி தான் பேசியிருப்பீங்க. உங்களை அறியாமல் வெடுக்குன்னு கோபம் வந்து பேசிடுவீங்க. அது சிக்கலை ஏற்படுத்தும். மூணு பத்து கூடைய அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பது கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் முயற்சிகளில் எதிர்பாராத வெற்றிகள், நிறைய பங்குகள், மறைமுகமான நன்மைகள் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் ராசி பரிவர்த்தனை அடை அடைஞ்சிருக்காங்க. மூணு பத்து குடையவன், ஐந்து எட்டு குடையவன். ஸோ அதனால் பங்குதாரர்கள் வழியாலாம் நல்ல எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அந்த சுக்கிரன் கொடுப்பார் கண்டிப்பாக. அவர் மூணு பன்னிரெண்டு வரைக்கும் இந்த தனுசில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அவர் ஆறாம் இடம் நட்பு விட்டு போகிறதும் சிறப்பாகத்தான் இருக்கும். பெரிய அளவுக்கு செயலாற்றுறப்ப நாகரிகமாக பண்பாடாக இந்த வேகம் கோபமாக இந்த கண்டகச்சனி ப இல்லை பிரச்சனை வரும்னு சொன்னேன் இல்லையா, கண்டங்கள் வரும்னு, அந்த மாதிரி கேது பேச வைப்பார்னு அதை தவிர்க்கிற மாதிரி இருக்கும். மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கேது ஆறாம் இடம், சாரி சுக்கிரன் ஆறாம் இடம் போகிறப்ப அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பெரிய அளவுக்கு தன வருவாய்க்கு பொருளாதார சேர்க்கைக்கு ஏற்றபடி நீங்கள் செயல்பட முடியும். நாகரிகமாக, பண்பாடாக, நாசுக்காக, அழகாக, கவர்ச்சியாக உங்கள் காரியங்களை ஆற்ற முடியும். இந்த கண்டகச்சனி இருக்கிறத கவனம் வச்சுக்கணும். உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதி கெட்டு இருக்கிறதால தான் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணுன்ட்டேன். இல்லாட்டி ஒரு சாதாரண ஆளுங்க ஏதாவது அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா கண்டகச்சனி அப்படி தான் பண்ணும். தொண்டர்களை, கீழே உள்ள வேலைக்காரர்களை ஒரு அன்பாக மரியாதையாக ஈக்குவலாக ட்ரீட் பண்ணிக்கணும். ஐந்து எட்டுக்குடைய அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் சிக்கல். அது எப்படி அப்படின்னா, ஐந்தாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப சூப்பர், அந்த பூர்வ புண்ணியம் வேலை பார்க்கும், நினைத்ததை முடிப்போன்னே சொல்லணும். ஆனால் அதற்கு ஒரு நாளில் ஒரு கோள் இருந்தால் தான் எஃபெக்ட் ஆகும், அது இல்லை. அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெற்று போயிருக்கிறதால எதிர்பார்த்து செஞ்சிங்கன்னா வம்பு. அதனால தான் எதிர்பார்ப்பு இல்லாத வித்தை லாபம் நன்மை தரும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அண்டு மேலும் எட்டாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள் வரும். நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அது நல்ல மாற்றங்களாக இருக்கும். நல்ல தசாபுத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அப்படின்னாக்கா அது நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வுகள், நல்ல அது ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள், இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் அது மாதிரிலாம் கிடைக்கும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பன்னிரெண்டு குடைய அந்த சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கார். அதுவும் வர்க்கோத்தமமாக இருப்பது பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் பல தடவை அலைஞ்சி திரிஞ்சி தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த லாபத்தை அடைகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டகச்சனியும் அப்படி பண்ணுவார். அண்டு பன்னிரெண்டு குடையமும் பதினொன்றில் இருக்கிறப்ப சும்மா லாபம் வராது. லாபமானால் கிடைக்கும், பல தடவை அலைய வேண்டியிருக்கும், பல முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்கும், நைட்டில் தூக்கம் இருக்காது, அப்படி ஒரு கஷ்டப்பட்டு அடையிற மாதிரி இருக்கும். ஆனால் இரண்டில் உள்ள அந்த கேது, எட்டில் உள்ள ராகு, இது கண்டிப்பாக பயங்கர சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துறதால பேச்சில் ரொம்ப கவனம் தேவை, குடும்பத்திலையும் கவனம் தேவை, தன ரீதியாகவும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இவர் இந்த கேது வந்து பாதகாதிபதி போல, அதாவது நிழல் செவ்வாயாக இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. பெருமை புகழுக்காக வாக்கு கொடுத்துட்றது, இப்படி பண்ணி தந்துடுறேன், நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்றவங்க. மேலோட்டமாக பார்க்குறப்ப அது சாதாரண விஷயமாக இருக்கும், சாதாரண பணம் செலவு பொருள் செலவு பண்ணுற மாதிரி தோணி இருக்கும். ஆனால் இறங்கி உள்ளே போகிறப்ப தான் கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதையாக பயங்கர பிரச்சனைகள் வரும், பின்னாடி மாட்டிக்குவீங்க. கண்டகச்சனி அப்படி தான் பண்ணும். அப்பப்போ தேவையில்லாத கீழே உள்ளவங்கள்ட்ட பகை, விரோதம், முறிவு, இவர் என்ன சொல்லிட்டு இஷ்டத்துக்கு மாத்துறாரு, ரெண்டில் கேது இருக்கிறப்ப அப்படி தான் குழப்பி பேச வைக்கும். இவர் என்ன சொன்னார், இவரை நம்பி இப்படி செஞ்சிட்டோம், இப்போ பெரிய மனுஷனா இவர் இப்படி இப்போ இப்படி பண்ணிட்டாரு, அப்படி கெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. அண்ட் அந்த சுக்கிரன் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை நடக்கிற மாதிரி இருக்கும். மூணாம் இடத்ததிபதி முயற்சிகளில் தடை இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நன்மை வரும். அதனால தான் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யுங்க. உங்கள் வித்தை திறமையை காட்டுறப்ப பெரிய அளவுக்கு லாபம் நன்மை கிடைத்தே தீரும். ஏன்னா இந்த சூரியன் புதன் இணைந்திருப்பது, உங்கள் லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. ஒன்று ரெண்டு பதினொன்னெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் நாலாம் பாவம் வழியாக. உங்களால் சும்மா இருக்க முடியாது. தன லாபத்திற்காக ஓடுவீங்க, மரியாதைக்காக உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க. அதனால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எதிர்பார்ப்பு வச்சிட்டிங்கன்னா கவுந்துரும். அந்த கண்டகச்சனியும் சூழல் மற்றவங்களை நம்பி ஏமாறுற மாதிரி பண்ணிடும். எதிர்பாராத கண்டங்களை, அவமரியாதைகளை, இழப்புக்களை ரொம்ப ரொம்ப ஏன்னா உயிர் போனால் கூட பரவாயில்லப்பா, அப்படியே உயிரோட நம்ம இருக்கிறோம், ஆனால் ஜடம் போல் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கிறதால தான் எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளக்கூடாதுன்னு இருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல்கள் வராது. அதை பண்ண விடாது. ஏன்னா உங்களுக்கு நாலு ஒன்பது கூடைய அந்த செவ்வாய் பன்னிரெண்டில் போய் மறைகிறார். நீங்கள் மெடிடேட் பண்ணணும், தீவிரமாக நம்ம கடவுள் பக்தியோட வேலை பார்க்கணும்லாம் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் நீச்சமாக இருக்கிறதால ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு விஷயங்களாக அது தடைப்பட்டு வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. இல்லாட்டி இந்த நாளில் இருக்கிறது செவ்வாய் வீடு தான், நட்பு வீடு தான்னாலும் அந்த வீட்டின் அதிபதி நீச்சமாக இருக்கிறதால பெரிய நிபுணத்துவத்தை வெளிப்பட்டிருக்கோம், பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை உயரப்போகுது, பெரிய அளவுக்கு தன லாபம் வரப்போகுதுன்னு நீங்கள் நினச்சி செய்யறது மாறாக நடந்துடும். அதனால தான் எதிர்பார்ப்பு இல்லாத வித்தை லாபம் நன்மை தரும்னு சொல்லிட்டுருக்கேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும் விடாமல். ஏன்னா கெட்ட தசாபுத்தி நடந்துருச்சுனாக்கா நினைச்சதுக்கு மாறாக நடந்து இந்த கண்டகச்சனி உங்களை படுத்தி எடுத்துரும். அது அது பெரிய அளவுக்கு நீண்ட நீடித்த நன்மைகள் கிடைக்கிறத தடுக்கிறது. இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நீடு நீண்ட காலம் உழைக்கிறது, இப்படிலாம் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.